ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 5. தேவகாண்டம். அதில் 4. கனவிலே கலந்த காதலர்கள். தினைப்புனத்தை வந்தடைந்ததும் வள்ளியின் தோழிகளில் ஒருத்தி அவளை நோக்கி, வள்ளி, இவ்வளவு நேரமாக நீ எங்கே போயிருந்தாய் என்று சந்தேகத்துடன் வினவினாள். அதற்கு வள்ளி, நான் குளத்திற்குச் சென்று நீராடிவிட்டு வந்தேன் என்றாள் மென்று விழுங்கியபடியே. உடனே தோழி, இல்லை, நீ குளத்திற்கு நீராடச் சென்றிருப்பாய் என்பதை என்னால் நம்ப முடியாது. ஏனென்றால் உன்னுடைய வனப்பான விழிகளிரண்டும் சிவந்திருக்கின்றன. கூந்தல் கற்றைகளோ தாறுமாறாக கலைந்து நாலாபுறங்களிலும் சிதறிக் கிடக்கின்றன. உன்னுடைய அழகான முகத்தில் முத்து முத்தாக வியர்வை துளிகள் அரும்பியிருக்கின்றன. இதெல்லாம் எப்படி ஏற்பட்டது என்று ஐயத்துடன் வினவினாள். அதற்கு வள்ளி ஏதோ சாக்கு போக்குகள் சொல்ல அவ்விருவருக்கும் பெரும் வாக்குவாதமே மூண்டு விட்டது. அப்போது ஸ்ரீ சண்முகர் வில்லையும் அம்புகளையும் கையில் எடுத்துக்கொண்டு வேட்டையாடி பெரும் சலிப்புற்றவர் போன்ற நிலையில் அவர்களுக்கு முன்னிலையில் வந்து நின்றார். பிறகு அவர் அப்பெண்களை நோக்கி, பெண்மணிகளே, ஒரு திவ்யமான யானையை நான் அம்புகளினால் குறிபார்த்து அடித்து காயமுறச் செய்தேன். ஆனால் அந்த யானை என் கண் பார்வையிலிருந்து ஓடிச் சென்று விட்டது. அது இந்த வழியாகச் சென்றதை நீங்கள் பார்த்தீர்களா என்று வினவினார். ஆனால் அவருடைய கண்களுக்கு வள்ளியின் கண்களுக்கும் ஒன்றையொன்று நாடி அலைபாய்வதைக் கண்டுவிட்ட தோழி, அடே சூரா, உன்னுடைய சூரத் திறமையை பற்றி வேறு யாரிடமாவது சொல்லி பெருமைப்பட்டு கொள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து கோபாவேசத்துடன் தன் வயலை நோக்கிச் சென்று விட்டாள். அந்த பெண்ணை பின்தொடர்ந்து சென்ற சண்முகர், நீ வீணாக என்மேல் கோபப்படாதே. உங்களிருவருக்கும் என்ன வேண்டுமோ அதை நான் கொடுக்கிறேன். என் மீது தயவு காட்ட வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு தோழி, உங்களை பார்த்தால் ஒரு சிறந்த அரசரைப் போல இருக்கிறீர்கள். ஆனால் இந்த வள்ளியோ ஒரு வேடுவ பெண்ணானவள். உங்களைப் போன்ற அரசர்கள் இவளைப் போன்ற ஒரு வேடுவ பெண்ணை விரும்புவது சரியான காரியமா? மேலும் இவள் மகாவிஷ்ணுவின் வரத்தினால் தோன்றி வேடனுடைய தவ மகிமையால் அவனுக்கு பெண்ணாக கிடைத்தவள் என்று கூறினாள். உடனே ஸ்ரீ குகப் பெருமான், இந்த பெண் வள்ளியை நீ என்னோடு சேர்த்து வைத்தால் அவளை நான் சித்திரமாக தீட்டி சதா காலமும் அதைவே பார்த்து கொண்டு என் வாழ்நாளை கழிப்பேன் என்றார். அதை கேட்டதும் தோழி சிறிது மனமிரங்கியவளாக, மேன்மை பொருந்தியவரே, நீங்கள் சோலையில் சென்று தங்கியிருங்கள். நான் வள்ளியை அங்கே அழைத்து கொண்டு வருகிறேன். ஆனால் வேடர்களின் கண் பார்வையில் மட்டும் பட்டுவிடாமல் நீங்கள் அதி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கூறினாள். பிறகு அவள் அவர் தங்கியிருக்கும் சோலைக்கு வள்ளியை அழைத்துச் சென்று மலர்கள் பறித்து வரும் பாவனையாக அங்கிருந்து அப்பால் சென்று விட்டாள். சோலையில் தனித்து விடப்பட்ட ஸ்ரீ சண்முகரும் வள்ளி தேவியும் ஒருவர் அணைப்பில் ஒருவர் கட்டுண்டு இன்ப உறவில் ஈடுபட்டு மகிழ்ந்திருந்தார்கள். மலர் பறித்து வரச் சென்ற தோழி சிறிது நேரத்தில் அங்கே திரும்பி வந்து வள்ளியை முருகரிடமிருந்து பிரித்து தன்னோடு தினை புனவனத்திற்கு அழைத்துச் சென்று விட்டாள். தினை பயிர்களெல்லாம் நன்றாக முற்றிக் காய்ந்த பிறகு வள்ளியை அவள் வீட்டிற்கு வேடர்கள் கூட்டிச் சென்று விட்டார்கள். அப்போது அவளுடைய தோழியும் தன் வீடு சென்று விட்டாள். வீடு திரும்பிய வள்ளி விளையாட்டும் கேளிக்கைகளில் சிறிதும் ஈடுபடாமல் சதா சர்வ காலமும் சண்முகப் பெருமானை பற்றியே நினைத்து காதல் வசத்தால் தன்னிலை மறந்து ஆவேசம் பிடித்தவள் போல் மயங்கி கிடந்தாள். அதை கண்டதும் அவளுடைய தாயும் சுற்றத்தினரும் அவளுக்கு ஏதோ பேய் பிசாசு பிடித்திருப்பதாக கருதி தங்களுடைய குல தெய்வமான ஸ்ரீ சண்முகப் பெருமானுக்கு அதி விமர்சையாக பூஜை செய்து வணங்கினார்கள். அப்போது அவளுடைய வளர்ப்பு தாயின் மீது ஆவேசம் வந்து தன் பெண்ணுக்கு முருகரின் உறவு முறை ஏற்பட்டு விட்டது என்று கூறினான். அப்போது ஸ்ரீ குகப்பெருமான் திணைப்புனத்திற்கு வந்து அங்கு வள்ளியை காணாமல் அங்குள்ள மரங்கள், மலைகள், காடுகள், மிருகங்கள், ஓடைகள், கிணறுகள், குளங்கள் முதலானவற்றிடமெல்லாம் என் ஆருயிர் நாயகி வள்ளி எங்கே, அவள் எங்கே சென்று விட்டாள் என்று கேட்டு புலம்பினார். அன்றிரவு சூரியாஸ்தமத்திற்கு பிறகு அவர் வள்ளியின் வீட்டுக் கொல்லைப்புறமாகச் சென்று அவள் அந்த வழியாக எப்போது வெளியே வருவாள் என்று காத்து கொண்டிருந்தார். அச்சமயத்தில் அந்த வழியாக வந்த வள்ளியின் தோழி அங்கு நின்றிருந்த முருகரை பார்த்ததும், ஐயா, நீங்கள் வள்ளியோடு இந்த வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஆகையால் அவளை வேறு எந்த இடத்திற்காவது அழைத்துச் சென்று விடுவதுதான் நல்லது என்று கூறினாள். பிறகு அவள் வள்ளியின் பெற்றோர்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் சமயமாக பார்த்து வள்ளியை அழைத்துச் சென்று கொல்லைப்புற வாசலில் நின்றிருந்த ஆறுமுகனிடம் சேர்ப்பித்தாள். அதன் பிறகு வள்ளியும் முருகரும் ஊருக்கு தொலை தூரத்திலுள்ள சோலையொன்றை நோக்கிச் சென்று அந்த இடத்தில் தங்கள் மனம் விரும்பியதெல்லாம் ஒருவரையொருவர் கட்டித் தழுவி முத்தமிட்டு காதல் உறவாடி மகிழ்ந்திருந்தார்கள். அப்படி பொழுது விடுவதைக் கூட அவர்கள் அறிந்து கொள்ளாமல் ஒருவர் அணைப்பில் ஒருவர் கட்டுண்டு மெய் மறந்திருந்தார்கள். மறுநாள் காலையில் கண் விழித்தெழுந்த வள்ளியின் அன்னை தன் அருகில் தன்னுடைய பெண் இல்லாமல் இருப்பதைக் கண்டு திடுக்கிட்டு திகைத்தவளாக அவளுடைய தோழியிடம் சென்று வள்ளி எங்கே என்று கேட்டாள். அதற்கு தோழி, எனக்கு ஒன்றும் தெரியாது அம்மா, காலையிலிருந்து நானும் அவளை பார்க்கவில்லை என்று பொய் பேசி மழுப்பி விட்டாள். வேடர் தலைவனோ அதிக பரபரப்பும் ஆத்திரமும் அடைந்தவனாக, என் பெண்ணை எந்த கயவன் திருடிக்கொண்டு போய்விட்டான், அவன் யாராக இருந்தாலும் நான் சும்மா விடமாட்டேன் என்று கருவியபடியே நாலாபுறமும் அவளை தேடி வரும்படி வேடர்களை அனுப்பி வைத்தான். பிறகு அவனும் புறப்பட்டு காடு மலைகள் ஆறுகள் முதலான இடங்களிலெல்லாம் சென்று பார்த்தான். கடைசியில் அவனும் அவனைச் சேர்ந்த வேடவர்களும் வள்ளியும் முருகரும் தங்கியிருந்த சோலைக்குள் புகுந்தார்கள். ஆயுத பாணிகளான தங்களை நோக்கி வரும் வேடர்களை கண்டதும் வள்ளி கதி கலங்கியவளாக முருகரின் பின்னால் மறைந்து நின்றாள். பிறகு அவள் அவரை நோக்கி, என் பிரிய நாயகரே, எங்கள் இனத்து ஆட்கள் சகல விதமான ஆயுதங்களோடும் இங்கே நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை அவர்களிடம் சிக்க வைக்காமல் தாங்கள்தான் என்னை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டினாள். உடனே முருகப்பெருமான், வள்ளியே, நீ சிறிதும் அச்சம் கொள்ளாதே. நானிருக்கும் போது நீ வீணாக ஏன் பயந்து நடுங்க வேண்டும் என்று அவளுக்கு தைரியமூட்டினார். வேடர்களோ அங்கு வந்து கன்னிகையை கவர்ந்தவன் இவனே என்று கூவி முருகர் மீது அம்புகளை தொடுத்தார்கள். வள்ளியோ பயந்து அலறி, மகா வலிமைசாலிகளான அவர்களிடமிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று நடுங்கினாள். உடனே திருமுருகன் தன் சேவலை நினைத்தார். சேவலும் அவருக்கு முன்னிலையில் வந்து உரத்த குரலெடுத்து கூவிற்று. அதனுடைய பயங்கரமான கர்ஜனை குரலை போன்ற கூக்குரலை கேட்ட அங்குள்ள வேடர்கள் அனைவரும் அஞ்சி நடுங்கியவர்களாக அப்படியே தொப்பென்று பூமியில் விழுந்து தங்கள் உயிர்களை துறந்தார்கள். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.